அந்த மாதிரி கிடக்கு. அதை மாதிரி நீங்களும்
இங்கே கறி முடிக்க சாப்பிட்டு கூட அக்கா முடிச்சு இங்கே என்ன செய்றீங்க?
பாருங்க எப்படி காளானை போட போகிறோம். நீங்கள் சாப்பிட்ருக்குறீங்களா முந்தி?
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
காளான் கறி காய்ச்ச போகிறோம்.
இன்றைக்கு வந்து காளான் கறி காய்ச்ச போகிறோம். காளானுக்கு என்ன கரட்டும் போட்டு காய்ச்ச போகிறீங்களா?
கரட் வதக்கி சாப்பிட போகிறோம்.
கரட் வதக்கி, கரட் புரிம்பா வதக்கி அக்கா தர போகிறோம்.
ஓ
அதோட வந்து காளான் இங்கே பாருங்க, நாங்கள் போய் கடையில் வேண்டி நாங்கள் இவ்வளவு காளான் வந்து 250 ரூபா. இது வந்து வளர்ப்பு காளான். முந்தின காலத்தில் பார்த்தீங்கன்னா புத்துகள் அது இப்பவும் இருக்குது. புத்துகளில் இருக்கிறதுல சிலது நஞ்சு காளானாயம் இருக்கும். நீங்கள் பிடுங்கி சமைக்கிறேன்டா ஒரு பெரிய ஆளுகிட்ட கேட்டு அதை பிடுங்கி சமைங்க. இது வந்து வேண்டுற காளான் வந்து பிரச்சனை இல்லை, இறைச்சி கறி மாதிரி இருக்கும்னு சொல்லிச்சுன்னா இன்றைக்கு வெள்ளிக்கிழமை தானே. அப்போ அக்கா வந்து காளான் சாப்பிடணும் போல இருந்தது.
காளான்.
அக்காட்ட சொன்னேன், எனக்கும் சமைக்க தெரியாது, நான் ஒரு காலம் சாப்பிட்டதும் இல்லை. அப்படி தானே? நீ சாப்பிட்டுருக்கிறியா?
ஓ இல்லை.
இல்லையா? அக்கா சாப்பிட்ருக்கிறீங்க தானே நடுக?
ஓ
நீங்கள் அடிக்கடி சொல்கிற நீங்கள் காளான் சமைச்சா நல்லா இருக்கும் நல்லா இருக்குமெண்டு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மண் சட்டியில் இங்கே மாமி வந்து மண் சட்டியை தூக்கி கொண்டு நிற்கிறா.
இந்த அடுப்பு,
அதோட இதெல்லாம் இன்றைக்கு வேண்டி நாங்கள் சமைக்கிறதுக்குண்டு.
இந்த அடுப்பு
ஏனென்றால் இனி வந்து மண் சட்டியில் தான் கூடுதலாக பாவிக்க போகிறோம். நீங்களும் மறக்காமல் மண் சட்டி அதுகளை பாவிச்சிங்கன்றால் உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். இங்கே பாருங்க, மண் மூடி எல்லாத்தையும் வச்சு, ஓ மண் பிளேட் அதெல்லாம் இங்கே காளான் வச்சுக்கிறோம்.
மண் சட்டி, மண் மூடி, மண் பிளேட் எல்லாம் சாப்பிட போகிறோம். சாப்பிட போகிறோம்.
இன்றைக்கு அதெல்லாம் சமைச்சு சாப்பிட போகிறோம். அப்படியே தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அக்கா எப்படி சமைக்கிறாண்டா அதே மாதிரி நீங்களும் காளானை வேண்டி அப்படியே வதக்கி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குண்டு.
சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, வீடியோ பார்த்துட்டு.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓ நாங்கள் இப்போ தண்ணி விட்டு இப்போ காளானை கழுவ போகிறோம், கழுவி எடுக்க போகிறோம். இந்த பிளேட்டையும் கழுவி எடுப்போம். இதுக்கு வெட்டி போடுவோம் என்ன? தாங்க கத்தியை தான் நல்லா அலசி கழுவி எடுப்போம். இப்போ நாங்கள் புற்று இருக்கிற காளான் தான் வடிவ கழுவி எடுக்கணும். இது பிரச்சனை இல்லை. இது கழுவி தான் இந்த பேக்கெட் பண்ணுவேன். புத்து காளானே இதுக்குள்ள மண் கிடக்கும். இப்போ வெட்ட போகிறோம். இப்போ சிரிஞ்சுன்னா வெட்டி எடுப்போம்.
இது கொஞ்சம் பெருசு பெருசாக வெட்டினாலும் வதங்கி வந்துடும்.
ஆ இது இந்த கறிக்கு போட்டு அவியக்க இந்த பார் மாதிரி வந்துடும்.
தரக்கு தரக்குன்னு இருக்கும்.
தருது கண்டு இப்போ இப்படி
ம்.
இப்போ சொப்டாக இருக்குது, அப்புறம் நல்லா ரஃப் ஆயிருமா?
இருக்குல்ல, வாரம் ரொப்பாயிரும்.
ரஃப் ஆயிரும்.
ஆ,
எண்ணெய்க்கு கொஞ்சம் வதங்கப்பட்டதுனா கொஞ்சம் அந்த கனவா மாதிரி, அந்த கனவா மாதிரி இருக்கும்.
எண்ணெய் வதங்கவும் அப்படியே ரொப்பாகும். கடா மாதிரி.
அந்த தண்டு கூடுதலாக அப்படி இருக்கும். இந்த தண்டு தரக்கு தரக்குன்னு இருக்கும்.
ஓ, கர கர கண்டு இருக்கும்.
தரக்கு.
கடிச்ச உடனே நல்லா இருக்கும்.
கத்தி இல்லாட்டி பிச்சு பிச்சும் எடுக்கலாம். வேணா
காளான் வெட்டி வச்சாச்சு. நாங்கள் போய் காளானுக்கு வெங்காயம் வெட்ட போகிறோம்.
சின்ன வெங்காயமும் நல்லா இருக்கும். ஆனால்
சின்ன வெங்காயம்னா இன்னும் நல்லா இருக்கும். என்ன சின்ன வெங்காயம் உரிக்க கொஞ்சம் பஞ்சி
பெரிய
உரி கொஞ்சம் பஞ்சியாக இருந்துச்சு.
ஆயிட்டு. ஓ
அதாவது பெரிய வெங்காயம் டக்குனு வேலை முடிச்சேன். அந்த நேரம் மட்டும் மட்டும் நாங்கள் நாளைக்கு யாத்திரைக்கு போகணும். இப்போ இன்றைக்கு ஓ அப்போ வற்றாப்பளைக்கு போக போகிறோம் யாத்திரை.
அக்கா யாத்திரை போக போகிறீங்களா? வேணாக்கா எங்கே போக போகிறீங்களா அதையும் சொல்லுங்க. இங்கேருந்து நடந்து போக போகிறீங்க. எத்தனை கிலோமீட்டர் வரும்?
நேரம் நடந்து போக போகிறோம்.
ஒரு 80 கிலோமீட்டர்?
ஓ
50 கிலோமீட்டர்.
80 கிலோமீட்டர் வரும். வேணா அக்கா நடந்து நாளைக்கு வலிக்கிறா வட்டாப்பிள்ளைக்கு போகிறதுக்கு.
திங்கக்கிழமை தான் பொங்கல்.
அப்போ இன்றைக்கு திங்கக்கிழமை பொங்கல், நாளைக்கு நடந்து வழிக்கிறோம்.
பொங்கல் நாளைக்கு நடந்தால் தான் நடந்தால்
நடந்தால் தான் திங்கக்கிழமை பொங்கலுக்கு போய் சேருவோம். அதால் கொஞ்சம் வேலை இருக்குது தானே, அதான் குயிக்காக சமைச்சிட்டோம்.
ம்.
வெங்காயம் பச்சை மிளகாயம் வெட்டிட்டோம். இப்போ தக்காளி பழம் வெட்டுறோம் வதக்குறதுக்கு.
தக்காளி பழம் போட்டால் என்ன? தக்காளி பழம் இதுக்கெல்லாம் போடணுமா?
தக்காளி பழம் வதக்கி போடுறோம். இது அதை வதக்கி முன்ன
இங்கே பாருங்க எப்படி இருக்குதுண்டு.
இது வந்து காற்று போகாமல் பொலித்தீனுக்கு அடித்து வைக்கிறது. காற்று போகாமல் அடித்து வச்சாதான் அந்த வெள்ளையாக இருக்கும்.
காற்று போனால் கறக்கும்.
காற்று போய் கறக்கும் கறக்கும் அந்த ஒரு நிறத்தில் வெள்ளை நிறத்தில் மாற்றம் பெறும்.
இது காற்று போக கறக்கும்.
இதில்
அந்த கிண்ணச்சட்டி எடுத்து அதில் வச்சு சொல்கிறேன்.
கருவேப்பிலை
அதுக்கு வேணாமா கருவேப்பிலை கிடக்கு வச்சுக்கோங்க.
இதுக்கு மேலே எடுத்து வச்சு அந்த மூடியோட
இங்கே புளி உப்பெல்லாம் கிடக்குது.
கிண்ணச்சட்டியில் சொல்கிறேன்.
நாங்கள் இப்போ இந்த இடத்துல அடுப்பு மூட்டை போகிறோம். இந்த அடுப்பில் மண் அடுப்பில் நாங்கள் அடுப்பு மூட்டை போகிறோம்.
மண் அடுப்பு
கூட தான் எங்களை இன்றைக்கு சமையலிடம்.
சமையலிடம். அங்கே பாருங்க அக்கா போய் விறகுகள் முறிச்சு கொண்டு வரா. விறகு கிடக்காக்கா?
அது மழைக்கெல்லாம் சுருப்புரண்டுது. மழை தானே எல்லாம்.
மழைக்கு ஊறி போச்சா?
ஸோ
பார்த்து முறிச்சு கொண்டு வாங்க, சமாளிப்போம்.
நாங்கள் அடுப்பு மூடிட்டு நாங்கள் இந்த மண் சட்டியை வச்சு தான் இப்போ காளான காய்ச்சி எடுக்க போகிறோம். பாருங்க, மண் அடுப்பு, மண் சட்டி, சிரட்டை கரண்டி. சட்டி நல்லா சுட்டுடுது. நான் இப்போ எண்ணெய் விட போகிறேன்.
உடனே கொதிச்சுட்டு நாங்கள் இப்போ கடுகு போட போகிறோம். அதோட பெருஞ்சீரகம் போடுறோம். தாங்க.
ஆ
அதோட வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, தக்காளி பழம் எல்லாத்தையும் போட்டு வதக்கி எடுக்க போகிறோம். நாங்கள் இப்போ மிளகு சீரகம் இடிக்க போகிறோம். சின்ன சீரகம் போட்டிருக்கு, மிளகும் போட்டிருக்கு, இடிக்க போகிறோம்.
நல்ல வடிவான உரல் கொண்டு வச்சுக்கிறீங்க.
வேண்டும் நாங்கள்.
சின்ன உரல் கொண்டு திரியறதுக்கு நல்ல
ஓ, இது இப்போ சமைக்கிறது கொண்டு கொண்டு போகிறதுக்காக வேண்டி வச்சுக்கிறோம். உள்ளியை இதுக்குள்ள போட்டு இடிப்போம். பாருங்க, நல்லா வதங்கிட்டுது. இப்போ நாங்கள் இதுக்குள்ள காளானா போட போகிறோம். பாருங்க, காளானா போட போகிறோம்.
காளான் கறி.
காளான் கறி. காளானும் இப்படி நல்லா வதங்கணும். இப்படி இதோட கிடந்து காளான் வதங்கட்டும். நல்லா வதங்கட்டும், மூடி விடுவோம் கொஞ்ச நேரம் வதங்குறதுக்கு. சட்டப்படியான பெரியது. நாங்கள் கொஞ்சம் உப்பு, அளவான உப்பு போடுவோம். கறிக்கு தேவையான அளவு உப்பு கிண்டி விடுவோம். பாருங்க, அப்படி வதங்கி கொண்டு வருதுண்டு.
காளான் எல்லாம் அப்படியே சுருண்டு கொண்டு போட்டுதுன்னு
ஓ, இது பாருங்க, இப்படி வதங்கிட்டு பார்த்தீங்களா?
நல்லா வதங்கி வந்துட்டு.
ஓ, கனவா மாதிரி வந்துட்டு. தூள் போடுறேன். இப்போ தூள் போட்டாச்சு. நாங்கள் தேங்காய் பால் முதல் பால் மட்டும் ஒரு கொஞ்சம் விடுவோம்.
ரெண்டாம் பால் மூணாம் பால் ஒன்றும் பட தேவையில்லை.
இல்லை இல்லை, விட தேவையில்லை.
இதுக்கு முதல் பால் மட்டும்தான்.
ஓ, இதை இப்படி கிண்டி நல்லா.
பார்க்கவே ஆசையாக கிடக்கு.
ஓ,
காளான் கறி எப்படி இருக்குன்னு பாருங்க. இது என்ன சாமான்?
உள்ளி மிளகு, உள்ளி மிளகு குத்தி வச்ச உள்ளி மிளகு.
புள்ளி மிளகா.
வாசம் கொண்டு வருது. இதெல்லாம் போடத்தானே
ஓ கிண்டி போட்டு கொஞ்சம் இப்படி கொஞ்சம் தணலில் இப்படி மூடி விடணும். ஓ அதுக்கு தேவை மூடி போட்டு கொஞ்சம் தணலை குறைச்சி விடுவோம்.
வேற கொடுப்போம்.
சரி, கொஞ்சம் வதங்கட்டும். நான் இப்போ நல்லா வதங்கிட்டு கொஞ்சம் புளி விட போகிறோம். புளி இது பழப்புளி கரைச்சி எடுத்து கிண்டி விடுவோம்.
பழப்புளி என்ன நல்ல பிரடல் கறியாக வந்துருக்கு.
ஓ கொஞ்சம் புளி இப்படி சேரட்டும், கொஞ்சம் மூடி விடுவோம். இப்போ திறந்து பார்ப்போம். இந்த பாருங்க, நல்லா வதங்கிட்டு பாருங்க. பார்த்தீங்களா, நல்லா வதங்கி நல்லா எண்ணெய் திரண்டு வந்துட்டுது. நாங்கள் எல்லாம் கலந்துருக்கோம். இப்போ உப்பு புளியெல்லாம் எனக்கு கணக்காக இருக்குது. இப்போ நாங்கள் இறக்குவோம். இன்றைக்கு நாங்கள் இதுதான் எங்கட புடி துணி
பூவரசம் இல்லையா?
பூவரச விட. ரைட்
இந்த வாயில வைக்க.
பாயில் வைக்காதுங்க, எரிஞ்சு போடும். கீழே வைங்க.
ரைட். நாங்கள் இப்போ இதில் இறக்கி எடுக்க போகிறோம். ஏனெண்டா அதெல்லாம் கரெக்ட் இப்போ வதக்க போகிறோம். இறக்கி எடுத்துட்டு
காளான் கறி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?
அதுதான் காளான் கறி.
இந்த காளாங்கறிக்கு வெள்ளை பச்சை
இந்த காளான் கறிக்கு வெள்ளை பச்சரிசி சோறும் காளான் கறியும் கரட் வெள்ளைப்பச்சை கரட் வதக்கலம் போட்டு சாப்பிட்டு பார்த்து அப்புறம் சொல்லுங்க.
இன்றைக்கு என்ன அரிசி கறி காய்ச்சினீங்க?
நீங்களும் வெள்ளிக்கிழமையே செய்து சாப்பிடுங்க. இப்படி அடுத்த வந்து கரெக்ட் நாங்கள் வதக்க போகிறோம்.
அதே மண் சட்டிக்குள்ளே வச்சு.
அதே மண்சட்டியில் நாங்கள் இப்போ கரெக்டையும் வதக்கி எடுப்போம்.
ஆனால் இந்த மற்ற அடுப்பை விட இந்த மண் அடுப்பு சுகம் வேணும். ஒரு வளத்துக்கே பிறகு வச்சால் நல்லா எரிக்கும் வேணும்.
ஓ ஓ அதுக்கு எண்ணெய் எல்லாம் கொதிச்சிட்டுது. நாங்கள் வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலை போட்டு வதக்குவோம்.
கொலஸ்ட்ரால் உள்ளாக்கள் கொஞ்சம் எண்ணெயை குறைச்சி பாவீங்க. ஆனால்
ஓ
இப்போ வந்து என்ன செய்ய போகிறீங்க?
இப்போ வந்து வெங்காயத்தை கொஞ்சம் அரைவாசியில் வதங்கி கொண்டு வர நாங்கள் இப்போ இந்த கரெக்டாக கொட்டி அதோடு சேர்ந்து வறுப்போம், வதக்குவோம்.
நல்லா குண்டாலமான சட்டி என்ன வெளியில் கொட்டாது.
ஓ ஒளியில் கொட்டோம். தேவையான உப்பு போடுவோம்.
இப்படி மூடி விடுவோம், கொஞ்சம் பதம் கட்டும். கொஞ்சம் தூள் போடுவோம் பதக்களுக்கு அளவா போட்டு அப்படியே கிண்டி கிண்டி அப்படியே விடுவோம் கொஞ்சம் நேரம். அந்த தூள் அடங்க மாட்டேன்.
நல்லா வதங்கி வந்துட்டேன்.
ம்
இதுக்கு வந்து தூள் வந்து கொஞ்சமாக போட்டாலும் கொஞ்சமாக போட்டால் தான் நல்லா இருக்கும்.
ம்
சின்ன பிள்ளைகள்லாம் சாப்பிடுவேணும்.
சாப்பிடுவேன், வடிவாகவும் இருக்கும்.
கரெக்டாக வதங்கி வந்துட்டு நாங்கள் இறக்குவோம் இப்போ.
என்ன சுடுதா?
பின்ன சுடாமல் பின்ன ஓகே ரெடியா.
இந்த அக்கா சாப்பாடு வாசத்தில் கோப்பியோட வர பாருங்க, உங்க கோப்பி ஒழிக்கிறா.
என்ன
வாசம் அடிக்குது.
கறி வாசம் அடிக்குதா? அதான் அப்படித்தான் நாங்கள் வச்ச கறி அப்படித்தான்.
இதை இதில் எடுப்போமா ஆக்கா?
இது வந்து மரக்கறி இறைச்சி இன்றைய காய்ச்சினது.
மரக்கறி இறைச்சா
ஓ மரகராஜ்.
ஓ,
நாங்கள் இப்போ வெள்ளை சோறும் போட்டு கரையும் போட்டு நாங்கள் இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறோம் எல்லாரும்.
இந்த காளான் கறியை விடுறதுலேயே குறியா இருக்கிறீங்க. ஏன்னா
காளாங்கறியை விட்டு இப்படி விட்டு
அதுதான் வாசம் மூக்கு துளைத்து போகும்.
ஓ இப்படி கரட் இதை விட்டு சாம்பார்
அதை எடுங்க, அதை எடுங்க, பீங்கான் எடுங்க. ம், அப்படித்தான் அப்படி கொடுத்துக்கிட்டு வரேன் நான்.
சாப்பிடுங்க. இல்லை சாப்பிடுங்க நீங்க.
அந்த கோப்பி தான்.
இதில் தான் சாப்பிடணும்.
மண்
ரெண்டு மண் கோப்பை பண்ணின வழியால் மிச்சம் வந்து சில்வர் கோப்பை தான் பாவிக்க வேண்டி கிடக்கு.
இனி வர காலத்துல மண் கோப்பையில தான் போகணும்.
கொஞ்சம் கொஞ்சமாக வந்தால் குறை நிற்காதீங்க.
அது காணாட்டி இப்போ இந்த வண்டி சாப்பிடுங்க,
காலாடி வடி சாப்பிடுங்க, கேட்டு வடி சாப்பிடுங்க.
கேட்டு வண்டி சாப்பிடுங்க.
நான் இந்த மூடிச்சட்டில் நான் சாப்பிட பார்க்குறேன். இந்த மூடிச்சட்டில் இப்படி காளான் கறியை விட்டு, காளாங்கறியை இப்படி விட்டு ஸோ
நீங்கள் மட்டும் கணக்கு எடுக்கிறீங்க.
அதான் பார்த்தீங்களா
இப்படி குழச்சிட்டு எப்படி பாருங்க. இந்த கரெக்ட் வதக்கலையும் எடுத்து இந்த காளான் கறியை இப்படி வச்சு குழச்சிட்டு
சாப்பிட்றாக்கள்லாம் உயிரோட இருப்பி நம்ம நேரம்
இந்த மாதிரி இருக்குது. நல்ல சோக்காக இருக்குது. மழை மப்புக்கும் பாருங்க, மழை மப்பு போட்டுன்னு இருக்குது. அப்போ நாங்கள் இப்படி அப்படி சாப்பிட்டு
என்ன முன்னுக்கு வச்சுக்கொண்டு இப்படியெல்லாம் சொல்லி சொல்லி சாப்பிட்றீங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா?
அஞ்சு சோக்காக கொஞ்சம் சாதா பாருங்க, பாருங்களா அந்த மாதிரி கிடக்கு. நல்ல சோக்காக இருக்குது. நீங்கள் நல்ல இறைச்சியை வெடியில் வதக்கிற மாதிரி இன்றைக்கு நாங்கள் காளான் கறின்னு வெள்ளிக்கிழமை நாங்கள் இறைச்சி கறி மாதிரி கனவா கறி மாதிரி என்ன இருக்கும், கனவா கறி மாதிரி நல்ல டேஸ்ட்டாக நல்லா இருக்குது.
இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க. இதே வெள்ளிக்கிழமை கனவா மாதிரி
அம்மா எப்படி இருக்குங்கடா காளான் கறியும் சோறும்?
சூப்பராக இருக்குது.
ஆ, நீங்கள் சாப்பிட்ருக்குறீங்களா முந்தி?
இல்லை இல்லை, இன்றைக்கு தான் சாப்பிட்றேன்.
என்ன சொல்கிறீங்க?
ஓ.
இந்த உங்களோட காலத்தில் இந்த புத்துல முளைச்ச இந்த குடக்காளான்னு சொல்லி அப்படி நாங்கள் செய்து சாப்பிட்டுருப்பீங்களா உங்களோட வயதுக்கு அந்த காலத்தில்?
ஓ இரு ஓ. ஆ, சாப்பிட்ருக்கோம்.
ம்.
ம்.
அது மாதிரி இருக்கா இந்த மாதிரி? அந்த டேஸ்ட் எப்படி, இந்த டேஸ்ட் எப்படி?
இதுதான் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா? ம். அக்காட்ட கேட்டு பாப்பா எப்படி இருக்கு எங்களோட காளான் கறி? அக்கா ம் ம்
நல்லா சூப்பராக இருக்கு. நல்லா அந்த மாதிரி இருக்குது. நான் மற்ற காளான் சாப்பிட்ருக்கேன், அதை விட இது நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
ம் ம். உண்மையாக சொல்கிறேன்.
இன்னொரு கதை சொல்லு.
இப்போ என்ன பசிக்கு சாப்பிட
அம்மா சொல்கிறா இன்னும் சொல்ல சொல்லு.
இன்னொரு கதை சொல்லட்டா?
அம்மா இனி ஒவ்வொரு நாளும் வந்துடும் போல.
இன்னொரு காசு சொல்லட்டா?
சொல்லுங்க சொல்லுங்க.
உண்மையா அந்த வெள்ளைச்சோறுக்கு புழுங்கல் அரிசியை விட இந்த சோறுக்கு இன்னும் நல்லா இருக்கு.
ஆ நல்லா டேஸ்ட்டாக இருக்கு.
உங்க இந்த அம்மாவை கேட்கல, பக்கத்தில் இருக்கிற அம்மாவை.
ம்.
பக்கத்தில் இல்லாமல் சொல்ல இல்லாமல் சாப்பிடு.
எங்களை அவன் சொல்ல இல்லாமல் சாப்பிட்டு இருக்கா. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு. இந்த சாப்பிட்டு இருக்கிறான் தன்னை சொல்ல இல்லாமல் கிடக்கா அவன்.
பசி டைம் தானே நடக்குது.
ம். ஓ, அவங்க பார்ட்னர்கிட்ட இருக்காங்க. வேணும் வேறு இருக்குது எங்களை கறி.
ஆமாம் கடை இது கொஞ்சம் போட்டு கொஞ்சம் சோறு.
அம்மா அம்மா இப்போ விசாரிக்குது எங்க அழகாளானா
இது வளர்க்குற காலம் தானேம்மா.
வளர்க்குறோம்.
ஆ ஆ.
விற்கிது புட்சிட்டி வழியே அதுகள்ட்ட
நல்லது தானே அது.
ஓ ஓ ஓ.
விற்கிது, பேக் பண்ணி விற்கிது.
இங்கே காணாண்டு வேண்டி அடிக்கிறா பாருங்க, எனக்கு தெரியாம மனச்சாட்சியே இல்லாத ஆக்கள் இதில் இருக்கிறாக்கள்.
இது அது சாப்பிட்டு கோப்பியை கொடு, சாயத்தம் சாப்பிடு.
சாப்பிடுங்களேன் சாப்பிடுங்களேன் சொல்லவே இல்லையே,
ஒரு வார்த்தை பாருங்க, இன்னும் கேட்கல, சாப்பிட்டீங்களா சாப்பிட இல்லையோண்டு.
சாயந்தரனுக்கு இந்த கோப்பியை கொடுத்தாக்களை
ஏ
கேட்க மாட்டோம்.
கறி
இன்றைக்கு சுஜி
பொருள்
கொஞ்சம்
அந்த சாப்பிட்டு போயிரு. அதான்
வந்தாக்களும் அப்படி
வந்தாங்க சமைச்சாக்களும் சரி, சாயந்தரம் சாப்பாடு கேட்குற மாதிரி இப்படி இல்லை.
வந்தாக்களும்
அண்ணே வந்தாங்க பசியில் இருந்தாங்க.
வந்தாக்களும் பசி சரியான மாதிரி. அப்போ அதால் ஒன்றுமே செய்யலாது.
பாருங்க, அண்டைக்கு இரவுக்கு வருமாம்மா நீங்க சாப்பிட்டதெல்லாம்.
வரும்,
சரிதான்.
சரிப்பா.
சாப்பிட்ட எல்லாம் வரும். வடிவாதான் இருப்பீங்க வீடியோவில்.
ஏன் அம்மா வடிவான ஆள் தானே ப்ரோ?
ஆ அதுதான் நல்ல மண் சட்டி.
இல்லை வடிவான ஆள் வடிவா தானே இருக்கணும். ஏனம்மா?
என்ன சத்தம் போடக்கூடாது.
இப்போ பார்த்தீங்களா எனக்கு சாப்பாடு வந்திருக்கு,
அம்மா சொல்றதா?
காளாங்கறி மட்டும் கொஞ்சம்
காளான் கறியும்
காளாங்கறி டேஸ்ட்டு.
சோறும்.
ம்.
இங்கே பாருங்க, மண் தட்டுல எப்படி இருக்கு இந்த சாப்பாட்டை பார்க்கணும், பார்க்கவே ஆசையாக இருக்குது.
சுட்டு வைங்கம்மா. கால் கால்
இப்போ வந்து சாப்பிட்டு பார்ப்பேன்னா இதில் வச்சு
எனக்கு சுட்டு.
இங்கே காளான் கறியை கொஞ்சம் குறைச்சி கொடுங்க எல்லாருக்கும்.
ஓ
இப்போ தான் எனக்கு அந்த டேஸ்ட் வந்து விளங்கி இருக்குது.
ஓ குழச்சி கொடுத்துட்டு
என்னய்யா
மழை பெய்தாலும் சரி, வெள்ளம் கொட்டினாலும் சரி, இது சாப்பிட்டு தான் எழும்புறோம் இதில் இருந்து.
புதினா மருத்துவம் இது.
என்ன நேற்று வருது எனக்கு மழை.
உண்மையிலே இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. இப்படி தெரிஞ்சிருந்தால் நான் உண்மையாக இப்போ இன்றைக்கு தான் இவ்வளோ காலத்துக்கும் அந்த ரசித்து ருசித்து சாப்பிட்றோம். முந்தி ஒருக்கா சாப்பிட்ட ஞாபகம் இருக்கா, ஆனால் எனக்கு அந்த சரியான இது இல்லை.
ம்
காளான் எனக்கு விருப்பம்.
நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
நல்ல தூள், இந்த காளான் போட்ட தூள்.
ம்
வீட்டு தூள்.
முடித்தது.
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா காளான் கறி இவ்வளவு சுவையாக இருக்குமென்னு நான் நினைக்கவே இல்லை. நல்ல இறைச்சி கறி மாதிரி இருக்குது, இறைச்சி கறி மாதிரியும் இருக்குது, கணவாய் கறி மாதிரியும் இருக்குது. அது என்ன சொல்கிறோன்னு தெரியல. ஒரு தடவை நீங்கள் காய்ச்சி சாப்பிட்டு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு അതിൻ്റെ சுவை தெரியும்.
விளங்கும். நாங்கள் இப்போ காய்ச்சி காட்டியிருக்கிறோம். அதை மாதிரி நீங்களும்
இங்கே கறி முடிக்க சாப்பிட்டு கூட அக்கா முடிச்சு இங்கே என்ன செய்றீங்க?
பாருங்க எப்படி
இல்லை கேட்குறேன்,
அவ்வளோ டேஸ்ட்ல என்ன செய்கிறது தெரியாமல் சாப்பிட்டு வச்சு பாருங்க.
காட்டுலங்க
எந்த கடவுளே,
இது சாப்பிட்டு இருக்கு, சாப்பிட்டு
பார்க்குறாக்கள் குரோனைக்காதீங்க அப்படி சாப்பிட்டதை பார்த்து.
தனியாக
இந்த வெள்ளை சோறுக்கு தான் இந்த கறி இருக்கணும். உண்மையிலேயே இதுக்கு புழுங்கரிசி எல்லாம் காய்ச்சினீங்கள் என்றால் நல்ல சுவை இருக்காது.
வெள்ளை
வெள்ளை சோறுக்கு தான் இந்த காளான் கறி சும்மா வேற லெவல்.
அந்த மாதிரி தூக்கும் தூக்கிக்கொண்டே
அக்காண்ட பாசையில் சொல்ல போனால் என்னண்டாக்கா சோக்கா இருக்கும், சோக்கா இருக்கும்.
சோக்கா இருக்கு.
நீங்களும் மறக்காமல் உண்மையிலே இருக்கா வீட்டை வண்டி என்ன செய்யணும்
இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்க.
பார்த்துட்டு நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க, எப்படி இருக்குன்ட்டு நீங்களே அசந்து ஓடுவீங்க.
ஓ வடிவா உங்களுக்கு வடிவா காய்ச்சி காட்டியிருக்கிறோம் ஸ்டாலில்.
அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். ம்
இந்த வடிவா நீட்டாக நீங்கள் இதை பார்த்து இந்த வீடியோவை போட்டு பார்த்து பார்த்து சமைங்க.
சமையுங்க எனக்கா இதோட முடிப்போம்.
ஓ சமைச்சு சாப்பிடுங்க. ஓ மழை காரணத்தால் நாங்கள் ஓ
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா மழை வருது. ஏனென்றால் இப்போ கொஞ்சம் மழை டைம் பண்ணபடியால் சமையல் வீடியோக்கள் போடுறது நாங்களும் சரியாக கொஞ்சம் குறைச்சிட்டோம்.
கொஞ்சம் குறைச்சி
இன்றைக்கு வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு வித்தியாசமான காளான் கறியை செய்து காட்டணுன்றதுக்காக போட்டுனாங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். மறக்காமல் லைக் பண்ணி பாய்.
ஓ முடிச்சுக்கோ. ஓ ஷேர் பண்ணுங்கோ. பாய்.